அனைவருக்கும் வணக்கம். நாம் திருவள்ளுவர் பெருமான் அருளிச் செய்த ஞானவெட்டியான் என்கிற ஞான நூல் தொகுப்பிலிருந்து நல்ல கருத்துக்கள் பதிந்த ஞான பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். பொதுவாக அமைதியாக இருக்கக்கூடிய ஒருவரை யாராவது சீண்டிவிட்டால் அவர்களுக்கு தன்னுடைய நிலைப்பாட்டை புரியப்படுத்தும் விதமாக கோபம் கொண்டு சில காரியங்களை செய்து விடுவது மனிதர்களின் இயல்பு. திருவள்ளுவரையும் அப்படி அன்றைய நாளிலே வாழ்ந்திருந்தவர்கள், அறிஞர்கள் என்று சொல்லிக் கொண்டவர்கள் வெகுவாக சீண்டியும் தொல்லை கொடுத்தும் இருக்கிறார்கள். அது காரணமாக தன்னுடைய மேதாவிலாசத்தை அவர்கள் புரிந்து கொள்ளும்படியாக ஞானத்தை பற்றி தான் அறிந்திருந்த கருத்துக்களை எல்லாம் வெளிப்படையாகச் சொல்லி தெரிந்து கொள்ளாண்டே என்றெல்லாம் திருவள்ளுவர் சொல்லி வருவதை நாம் வாசித்து வருகிறோம். அந்த வகையிலே இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய பாடல்கள் மிகுந்த கடினமான சொற்பதங்களை கொண்டு திருவள்ளுவரால் இயற்றப்பட்டிருக்கிறது. வார்த்தைகளை பதம் பிரித்து புரிந்து கொள்வது என்பதே சற்று கடினமான காரியமாக இருக்கிறது. இருந்தபோதிலும் கூட பாடல்களை சரியாக முடிந்த வரையிலும் பதம் பிரித்து உங்களுக்காக அதற்கான விளக்கத்தை கொடுக்கிறேன். சந்திரகலை சூரியகலை என்று அழைக்கப்பட்ட இந்த இரண்டு கலைகளும் தான் வாசிக்கு ஆதி என்பது நாம் அறிந்ததே. அது குறித்தான விளக்கங்களை சொற்பரட்டான வார்த்தைகளைக் கொண்டு இங்கே திருவள்ளுவர் விளக்குகிறார். வாருங்கள், பாடல்களை பார்க்கலாம். ஜெகம் மேவிய ஆறு உலகம் தன்னில் இலகும் பரி அகவாரிதவான் அகிலம் புகழ் மதிச்சந்திர சுகவானுள பூரணவம் பதிகதிர் சூழ்வட மகமேர் அதில் வாழ்ந்திரு அம்பல சுடர்மாமணி கனகம் பல இடைபெங்களை சுழியின் முனை துரியாதீத தலம் மேவிய கலை ஒத்து உருவலம் சுற்றினி இடபாரிசமாய் நடனம் புரி அருள் சாதனை கருவூர் வள நாடுடன் பாடுல நிருபங்களில் அதிவானகர் வந்து துதி பெற்று ஒரு மலர் பொற்பாதம் விதிதன் செயல் என் தந்தை கூறும் அதிதங்கம் உதித்தவன். என்ன புரிந்தது? வார்த்தைகளை வேகமாக வாசிக்கும் போது நாக்கை பிரட்டிவிட்டு விடக்கூடிய அளவிற்கு வார்த்தைகளை இங்கே பயன்படுத்தி இருக்கிறார். இதற்கான விளக்கத்தை பார்க்கலாம். ஜெகம் மேவியவாறு உலகம் தனில் இலகும். இந்த உலகம் முழுவதும் பராபரத்தின் தத்துவமே பரவி கிடக்கிறது. அகவாரித வான் அகிலம் புகழ் மதிச்சந்திர சுகவான் என்று சொல்லியதால் சந்திரகலை சூரியகலை என்று அழைக்கப்பட்ட இந்த இரண்டு கலைகளும் சிரத்திலே இருந்து இறங்கி உடல் முழுவதும் எழுபத்தி ஈராயிரம் நாடுகளிலே சஞ்சரிக்கிற காரணத்தால் இந்த உலகிலே மனிதர்கள் உட்பட சகல உயிர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன.
கதிர்சூழ் வட மகமேரு, மகமேரு வட மகமேரு என்று அழைக்கப்படுவது இமயமலையிலே இருக்கக்கூடிய ஒரு மலை சிகரம் அல்ல. இந்த மகமேரு என்பது சிரத்தின் உள்ளே இருக்கக்கூடிய ஜீவனின் இருப்பிடமாக இருக்கக்கூடிய ஸ்தானமாகிறது. அந்த இடத்திலே வாழ்ந்திருக்கக்கூடிய அம்பல சுடர்மாமணி, திரு அம்பலம் என்று சிரசை அழைக்கிறார்கள். அந்த அம்பலமாகிய பரவெளியாகிய ஆகாய வெளியிலே வீற்றிருக்கக்கூடிய சிவனாகிய சிவன் என்பது பலவிதமான சுடர்களை வீசி பிரகாசிக்கக்கூடிய ஒரு பொன் போன்றதொரு தோற்றத்திலே இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். இடைகளை, பிங்களை, சுழுமுனை என்றழைக்கப்பட்ட இந்த முனைகள் வழியாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த ஜீவசக்தியாகிய வாயு என்கிற பிராணவாயு துரியம் துரியாதீதம் என்று அழைக்கப்பட்ட இந்த இரண்டு இடங்களிலுமே மேவியிருந்து இரண்டு கலைகளும் ஒன்றோடு ஒன்று ஒத்து, அதாவது சந்திரகலை சூரியகலை ஆகியவை ஒன்றோடு ஒன்று ஒத்து வலம் வருகின்றன, வலம் சுற்றி வருகின்றன. உலகம் வலப்பக்கமாக சுற்றுகிறது என்பதைப் போல வாசியும் வலப்பக்கமாக சுற்றுகிறது. இடப்பக்கம் இருந்து வலப்பக்கமாக பாய்ந்தே இந்த வாசி என்பது சுழன்று கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையிலேதான் இந்த உலகம் முழுவதும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இடபாரிசமாய் நடனம் புரி சாதனை என்று இதை குறிப்பிடுகிறார். இடமிருந்து வலமாக சுற்றி வரக்கூடிய நிலையிலேயே ஜீவசக்தியாகிய வாயுவின் சுழற்சி என்பது இருக்கிறது. நம் வீடுகளிலே பயன்படுத்தக்கூடிய மின் விசிறிகளை பார்த்திருப்போம். அவற்றின் இறக்கைகள் வலப்பக்கமாக சுற்றி காற்றை வெளியிடுவதை பார்த்திருக்கிறோம். சில வேளைகளிலே மின் இணைப்பு தவறு போய்விட்ட காரணத்தால் அந்த மின் விசிறியின் இறக்கைகள் எதிர்ப்பக்கமாக சுழலக்கூடிய நிலைமையிலே காற்று வராமல் போய்விடுவதை பார்த்திருக்கிறோம். வலப்பக்கமாக சுற்றும் போது மட்டுமே ஆற்றல் வெளிப்படுகிறது என்பதை சொல்லுவதற்காக இதை சொல்லியிருக்கிறார். வலம் சுற்றி இடபாரிசமாய் நடனம் புரிகிறது இந்த ஜீவசக்தியாகிய வாயு. அது சந்திரகலை சூரியகலை என்று அழைக்கப்பட்ட இரண்டு பாதங்களாக நம் உடலுக்குள்ளே இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதிவானகர் வந்து துதி பெறக்கூடிய ஒரு நிலை அதை குறிக்கிறது. வானகத்திலே வாழ்ந்திருக்கக்கூடிய தேவர்களாக இருந்தாலும் கூட மனிதர்களாக பிறந்து மட்டுமே யோக சாதனத்தை பழக வேண்டும். தேவர்களாக இருக்கக்கூடிய அந்த உடலிலே இருந்து யோக வெற்றியை பெற முடியாது. மனித உடலிலே மாத்திரமே இதை சரியாக வெற்றி பெறுவதற்கான பாதையிலே இட்டுச் செல்லக்கூடிய அமைப்பு பொருந்தி இருக்கிறது. மலர் பொற்பாதம் என்று சொல்லியதால் இது அன்னை பராசக்தி அல்லது வாலை திரிபுர சுந்தரி, மனோன்மணித்தாய் என்றெல்லாம் அழைக்கப்படக்கூடிய உள்ளே இருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவின் இரண்டு பிரிவுகள். இந்த இரண்டு பெரும் பிரிவுகளும் சந்திரகலை சூரியகலை என்கிறதாக இருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த நிலையை, இந்த விதியை, இந்த வாசியின் சுழற்சியை பற்றி என்னுடைய தந்தையாகிய ஞானகுருவாகிய அகத்தியர் பெருமான் எனக்கு சொல்லிக் கொடுத்த காரணத்தால் இந்த நுணுக்கத்தை நான் புரிந்து கொண்டேன் என்று இங்கே திருவள்ளுவநாயனார் குறிப்பிடுகிறார்.
மதுவாரம் உரியவர் இந்து சரீரம் தனில் அழிவிந்து கூர் கழி இன்பதர் ரசகந்தியின் தசதிங்களும் உண்ட அமுதே பசும் அமிர்தங்களும் இதபோசனமாய் விரும்பும் கலை மதிசாரணை அகம் கொண்டிடும் பகிரண்டகமும் திரு அம்பர யுகமண்டல நதிசூழ் கமலம் வரை சுற்றிதல் மணிபூரக மணிவாசியும் கரை கண்டுடன் அருள்தாயென துறைகள் துகையாய் தசவாய்வது ஒருமித்துடன் அரியாசனமே எவர்க்கும் உயிர் எனக்கும் பொருள் அருசீர் அருநீர் சுவை செயநீர் கதிர்வருமே மதி மனோவேகமாய். மதி மனோவேகமாய்த்தான் எல்லாமே இயங்கிக் கொண்டிருக்கின்றன. அது என்ன? செயநீர், அது கதிரிலே இணைந்து வருகிறது. அரு நீர் சுவை செயநீர் கதிர் வரும் என்று குறிப்பிடுகிறார். நாம் ஏற்கனவே பார்த்து வந்திருந்த பல சித்தர் பெருமக்களுடைய நூல்களிலே வாசித்திருந்த வகையிலும் சிரத்திற்குள்ளே இருந்து இறங்கி வரக்கூடிய அமிர்தம் என்பது வருவதற்கு முன்பதாக ஆறு சுவைகளை கொண்ட நீர்கள் சிரசிலே இருந்து இறங்கி வரும் என்று சொல்லியிருந்தோம். உப்புக்கரிப்பாக, கசப்பாக, புளிப்பாக, ஓர்ப்பாக, துவர்ப்பாக, இனிப்பாக என்று ஆறு சுவைகள் கொண்ட நீர் சிரத்திலே இருந்து இறங்கி வரும் என்பதை சொல்லியிருந்தோம். அந்த ஆறு சுவை நீர்களையும் திருவள்ளுவர் சுவைத்திருக்கிறார் என்பதை அவருடைய இந்த பாடல் வரிகள் நமக்கு உறுதியாக சொல்லுகின்றன. இந்து சரீரம் என்றே நம்முடைய சரீரத்தை சித்தர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்து என்று சொல்லப்படுவது சந்திரன். சந்திரனை கொண்டு இயங்கக்கூடிய காரணத்தால், சந்திரனை மனம் என்பது குறிக்கிறது என்கிற காரணத்தால், மனோரீதியாக இயங்கக்கூடியவர்கள் என்கிற காரணத்தாலேயே நமக்கு மனை மனிதர்கள் என்று பெயர் வந்திருக்கிறது. ரசம் கந்தகம் என்று சொல்லப்பட்ட இந்த இரண்டும் சகலவிதமான நோய்களையும் தீர்ப்பதற்கு பயன்படக்கூடியவை என்று சொல்லப்படுகின்றன. நாத விந்துக்கள், ரசம் என்பது விந்துவாகவும் கந்தகம் என்பது நாதமாகவும் இருக்கிறது. மருத்துவத்திலேயும் இதுதான் இருக்கிறது, தேகத்திற்குள்ளும் இதுதான் இருக்கிறது. இங்கே விந்து என்று சொல்லப்பட்டது சூரியகலையாகவும், ரசம் என்று சொல்லப்பட்ட அந்த சூரியகலையே கந்தி என்று சொல்லப்பட்ட அல்லது நாதம் என்று சொல்லப்பட்ட சந்திரனோடு கலக்கும் போதுதான் ஞானம் என்பது பிறக்கிறது. இந்த இரண்டு கலைகளும் ஒன்றாக இணைந்து சுழுமுனை மையத்திலே இணக்கமாக மேலும் கீழுமாக சஞ்சரிக்கும் போது மட்டுமே இப்படிப்பட்ட நிலை ஏற்பட்டு ஆறு சுவைகள் கொண்ட நீரை தான் இறக்கி உண்டதாக திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். தசதிங்களும் உண்ட அமுது என்று குறிப்பிடுகிறார். பத்து மாதங்கள் தொடர்ச்சியாக தான் அமிர்தத்தை உண்டதாக குறிப்பிடுகிறார். சாதாரணமாக வாழ்ந்திருக்கக்கூடிய மனிதர்கள் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே நல்ல நள்ளிரவிலே ஆழ்ந்த உறக்கத்திலே இருக்கும் போது ஒரு துளி அமிர்தம் என்பது கீழே இறங்கி வருகிறது. அந்த அமிர்தம் உடல் முழுவதும் பரவி இருக்கிற காரணத்தால் ஒரு நாள் முழுவதும் இயங்குவதற்கு தேவையான ஆற்றல்களை ஒரு மனிதன் பெறுகிறான். எப்போதாவது ஆழ்ந்த உறக்கமில்லாமல் போகும்போது இந்த அமிர்தம் என்பது இறங்கி வராமல் போய்விட்டால் அன்றைய தினத்திலே நாள் முழுவதும் உடல் சோம்பலாகவும் அசதியாகவும் இருப்பதை பார்த்திருக்கிறோம். இப்படிப்பட்ட ஆற்றல் தரக்கூடிய அமிர்தத்தை பத்து மாதங்கள் இடைவிடாது இறக்கி உண்டதாக திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். என்னும்போது அவருடைய இந்த நிலைப்பாடு என்பது மிகுந்த கடுமையான போராட்டத்தின் பேரிலே அடையப்பட்டது என்பதிலே நமக்கு எவ்விதமான சந்தேகமும் இல்லை.
கலை மதிசாரணை இதன் காரணமாக அமிர்தத்தை இத போசனமாக ஆனந்தமாக உண்டதாக குறிப்பிடுகிறார். அகம் கொண்டிடும் பகிரண்டமும் திரு அம்பர யுகமண்டலம் என்று குறிப்பிடுவதால் அகம் தனக்குள்ளே ஏற்பட்ட இந்த அதிசயங்கள் எல்லாமே இந்த அண்ட பகிரண்டத்தில் இருக்கக்கூடிய சகலவிதமான ரகசியங்களையும் தனக்கு புரியப்படுத்தக்கூடியதாக இருந்தது என்று குறிப்பிடுகிறார். தனது சிரத்திற்குள்ளே ஜீவசக்தியாகிய வாயுவை மேலும் கீழுமாக நடத்தி அமிர்தத்தை இறக்கி உண்டுவிட்ட ஒரு யோக சாதகனுக்கு இந்த அண்ட பகிரண்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான சூட்சுமங்களும் தெரிந்துவிடும் என்பது திருவள்ளுவருடைய வாக்காக இருக்கிறது. மணிபூரகம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே மனைவாசி என்பது சுருண்டு மேலே ஏறி தனக்கு அனுபவத்தை கொடுத்ததாக குறிப்பிடுகிறார். இங்கே ஒரு விடயத்தை பார்க்க வேண்டும். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம் என்று சொல்லப்பட்ட இந்த மூன்று நிலைகளையும் யோகசாதகன் பயிற்சியிலே சுலபமாக கடந்து விடுகிறான். ஆனால் அநாகதம் என்று அழைக்கப்பட்ட அந்த இடத்திற்கு செல்வது அத்தனை கடினமான காரியம் என்பதாக சித்தர்கள் சொல்லி இருந்ததை நாம் பார்த்திருக்கிறோம். கரை கண்டு உடன் அருள் தா என துறைகள் தொகையாய் தசவாய்வது ஒருமித்து என்று குறிப்பிடுவதால் இந்த யோக பயிற்சியின் மூலமாக உடல் முழுவதும் நம் உடலை முழுமையாக இயக்குவதற்கு காரணமாக இருந்த தசவாயுக்கள் முறையாக ஒன்றாக இணைந்து ஜீவசக்தியாகிய வாயுவுக்குள்ளே இணைந்து சரத்திற்குள்ளே சேர்ந்துவிடும். அந்த நிலையிலே அரியாசனம் என்று அழைக்கப்பட்ட சிரமாகிய ஆகாயத்தில் இருக்கக்கூடிய ஜீவனுடைய சன்னிதானத்திற்குள்ளே சென்று சேர்ந்து விட முடியும். அப்படி சேர்ந்தபோது ஆறு சுவைகள் கொண்ட நீரை நான் இறக்கி உண்டிருக்கிறேன் என்று இங்கே திருவள்ளுவநாயனார் குறிப்பிடுகிறார். தன்னுடைய அனுபவத்தை இங்கே பட்டவர்த்தனமாக திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். யோகசாதன பயிற்சியிலே ஜீவசக்தியாகிய வாயுவை சந்திரகலை சூரியகலை என்கிற இந்த இரண்டாக மட்டுமே நாம் பார்க்கிறோம். ஆனால் இந்த இரண்டும் அதனுடைய பிரிவுகளாக உடல் முழுவதும் பரவி இருக்கக்கூடிய தசவாயுக்களையும் தன்னகத்தே ஈர்த்து இழுத்து ஒன்றாக இணைத்து சிரத்திற்குள்ளே நுழைத்து விடுகிறது. இது காரணமாக ஜீவசக்தியாகிய வாயுவின் ஒடுக்கம், ஜீவ ஒடுக்கம் என்பது ஏற்பட்டு விடுகிறது. இந்த நிலை ஏற்படுவதற்கு நீண்ட நெடிய காலமாகும், கடினமான பயிற்சிகளும் அவசியம் என்பதை திருவள்ளுவருடைய இந்த திருப்பாடல் வாயிலாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இகம் பரமே வெளியில் கனிமதுரத்துடன் இடராகிய சஞ்சலத்துள் தொடராபலம் கருவாகிய பஞ்சரூபத்தினில் உற அக்கணை கதிர்மேவிய பாலமிர்தம் பொழி அமுதுண்டவின் கருணாலயம் சுழிமேல் சுடர் கவிய தசை கலை கொண்டு அந்தி காலையிலும் பொலிநீருகை அருநீர் சுடருகினால் உளது கெதி என்னுடன் பசி அத்தனை எரு கும்பியினில் குடியேறிய முனைவாசியும் பெரியாது அது தங்கின என்று உடன் முதல் அட்சரம் துடியாகவும் ஒருமித்து உடன் முடி சுற்றி வினாடித்து அறியே. இங்கே யோகசாதன பயிற்சியின் போது உடலுக்குள்ளே ஏற்படக்கூடிய பற்பல விதமான மாற்றங்களை பற்றி சொல்லுகிறார். அந்தியிலும் சந்தியிலும் என்று சொல்லப்பட்ட அந்தி சந்தி என்று சொல்லப்பட்ட காலை மற்றும் மாலை வேளைகளிலே முறையாக வாசி சாதனத்தை பழக வேண்டும். வாசி சாதனத்திலே ஜீவசக்தியாகிய வாயு என்பது மூலப்புலி என்பதாக சொல்லப்படுகிறது. இதை செய்தால் மட்டுமே சுடர் என்பது உள்ளே மூண்டு வரும். அப்படி வரக்கூடிய நிலையிலே மதுரகனியாக இருக்கக்கூடிய சரத்தின் உள்ளே இருக்கக்கூடிய அமிர்தத்தை இறக்கி உண்டுவிட முடியும். இப்படி செய்யும் போது இடராகிய சஞ்சலங்கள் நமக்கு வரத்தான் செய்யும். யோக பயிற்சியின் போது உடலில் ஏற்படக்கூடிய அதீத வெப்பம் காரணமாக பற்பல விதமான நோய்களும் தொல்லைகளும் ஏற்படுவது என்பது சாத்தியம்தான். இது பற்றி நாம் காகபுஜண்டர் பெருநூல் காவியத்திலே பார்த்திருக்கிறோம். இப்படி ஏற்படக்கூடிய அந்த தொல்லைகளெல்லாம் இல்லாமல் இருக்கக்கூடிய நிலை எனக்கு ஏற்பட்டது என்று குறிப்பிடுகிறார். அதற்கு காரணம் தான் அமிர்தத்தை உண்டுவிட்டேன், அது காரணமாக சஞ்சலத்துள்ளே நான் தொடராதபடியாக என்னை நான் காப்பாற்றிக் கொண்டு விட்டேன் என்று குறிப்பிடுகிறார். சிரத்திலே இருந்து அமிர்தத்தை இறக்கி உண்டுவிட்ட ஒருவருக்கு எந்த விதமான இடர்பாடுகளும் தொந்தரவுகளும் துன்பங்களும் ஏற்படாது என்பது நியதி. கலை கொண்டு அந்தி காலையிலே இந்த பயிற்சியை இடைவிடாது செய்ய வேண்டும். அப்படி செய்யும் போது கதி என்றழைக்கப்பட்ட வாசிகதியை பற்றி நாம் முழுமையாக புரிந்தவர்களாவோம். கதித்தல், கெதமாக நடத்தல் என்று சொல்லும் போது ஒரே சீராக வாசியை ஏற்றி இறக்குதல் என்று பொருளாகிறது. இப்படி செய்யக்கூடிய இந்த பயிற்சியின் காரணமாக வயிற்று பகுதியிலே அதீதமான வெப்பம் ஏற்பட்டு அது பசியா அல்லது குன்மநோகமா என்பது தெரியாதபடியாக பலவிதமான துன்பங்களும் தொந்தரவுகளும் ஏற்படத்தான் செய்யும். எரு கும்பியில் குடியேறிய முனைவாசி என்று குறிப்பிடுவதால் வயிற்றிலே ஏற்பட்ட கொடிய நெருப்பாக இருந்த அந்த வெப்பக்காற்று என்பது அண்ணாக்கு பாதை வழியாக சஞ்சரித்துக் கொண்டிருக்க ஜீவசக்தியாகிய வாயுவோடு சேர்ந்து மேலும் உடலிலே அதிக வெப்பத்தை உருவாக்குகிறது. அப்படி உருவாக்கிவிட்ட அந்த வெப்பம் என்பது வயிற்றிலே இருந்து புறப்பட்டு வந்த கடினமான வெப்பமும் சந்திரகலை சூரியகலை ஒன்றாக இணைந்ததின் காரணமாக சுழுமுனை மையத்திலே ஏற்பட்ட வெப்பமும் இந்த வெப்பக்காற்றுக்கள் எல்லாம் ஒன்றாகச் சேர்ந்து சுழுமுனை கதவத்தை அடைத்திருந்த தாழை, அதாவது யமன் கோழை என்று அழைக்கப்பட்ட தாழை கொண்டிருந்த சுழுமுனை கதவத்தை திறந்து அதன்படியாக முறையாக ஒரு வினாடி காலத்திற்குள்ளாக சுழுமுனை கதவத்தை திறந்து சிரத்திற்குள்ளே சஞ்சரித்தது. அது காரணமாக தன்னால் ஞானத்தை பெற முடிந்தது, அமிர்தத்தை இறக்கி உண்ண முடிந்தது என்று குறிப்பிடுகிறார். தனக்கு ஏற்பட்ட வாசி அனுபவத்தை இங்கே மிக மிக அழகாக திருவள்ளுவநாயனார் எடுத்துச் சொல்லுவது நம் போன்றவர்களுக்கு ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் தரக்கூடியதாகவே இருக்கிறது. வழி கண்டு இனி பாரா அதீத பெருந்துறையாகிய மதவாகிய அதோருசி கண்டு அதன் முனைத்தாரையில் சுழியாமலும் யான் வெளிமாது அனுக்கிரகம் பரிகரை வேதகமாய் ஒரு நாளிலும் பிரியாமலும் அபிராமியின் மலர்பொற்பாதம் விதியாய் பணிந்து தொழுதே அருள் அருநீர் பொழியும் உறவாய் ரவி மூலம் தனில் ஒரு ஏகமதாய் அறியும் அரண் பிரமாதிகள் எமையோர்களும் எவரால் அறி புவனம் தனில் கருவாய் வெகு செந்தனை போர் இனி முடைப்படி கருநெல்லியின் கனி உண்டு வெண் அதிமாமதி அருள் கண்டனர். நான் சொல்லக்கூடிய இந்த பயிற்சிகளைத்தான் அனைத்து சித்தர்களும் மகான்களும் பயின்று பற்பல விதமான துன்பங்களை தாண்டி இப்போது அவர்கள் பெற்றிருக்கக்கூடிய சித்தர் என்று சொல்லப்பட்ட நிலையை பெற்றிருக்கிறார்கள். அது அத்தனை சுலபமல்ல.
வழி கண்டு இனி பாரா அதீத பெருந்துறை என்றே குறிப்பிடுகிறார். ஜீவசக்தியாகிய வாயுவை கொண்டு ஜீவனாக இருக்கக்கூடிய சிவனை சென்றடைவது என்பது அத்தனை சுலபமான காரியமல்ல. அது அதீத பெருந்துறை, மிகப்பெரிய கடினமான பாதை என்று குறிப்பிடுகிறார். அதன் முனை தாரையிலே சுழியாமல், எந்த வகையிலும் மனக்கலக்கம் ஏற்பட்டு விடாமல், சஞ்சலம் ஏற்பட்டு விடாமல் வெளிமாதுவின் அனுக்கிரகம் பெற்று, அதாவது மனோசக்தியாக இருக்கக்கூடிய மனோன்மணி தாயினுடைய ஆசியை அனுக்கிரகத்தை பெற்று கரையேற வேண்டும். அது ஒரு நாளிலே சாத்தியப்பட்டு விடாது. இடைவிடாது அபிராமி என்று அழைக்கப்பட்ட அன்னை பராசக்தியாகிய மனோன்மணி தாயின் திருப்பாதங்களாகிய சந்திரகலை சூரியகலையை விதியாக பணிந்து முறைப்படியாக அதிலே இணைந்திருந்து பயிற்சி செய்தால் அருநீர் என்று அழைக்கப்பட்ட ஆறு சுவை கொண்ட சுவை நீர்கள் சிரத்திலே இருந்து இறங்கி வரும். முதலிலே வரக்கூடிய உவப்பு மற்றும் துவர்ப்பு, உப்பு, கசப்பு, புளிப்பு ஆகிய சுவை நீர்கள் வரும்போது உடலிலே தாங்க ஒண்ணாத பற்பல விதமான துன்பங்கள் ஏற்படச் செய்யும். அவற்றையெல்லாம் தாங்கியாக வேண்டும். இவற்றையெல்லாம் கடந்து தாண்டி மேலே ஏறிவிட்டோம் என்றால் இமையோர்கள் என்று அழைக்கப்பட்ட வானுலக தேவர்களாலும் கூட அறிய முடியாத அதி அற்புதமான இந்த தேகம் சம்பந்தமான விடயத்தை கண்டறிந்து விட முடியும். அது மட்டுமல்ல, அன்னை பராசக்தியின் அருளால் ஞானத்தை பெற்றுவிட முடியும். கருநெல்லிக்கனி என்று அழைக்கப்பட்ட சிரத்தின் உள்ளே இருந்து இறங்கி வரக்கூடிய அதி உன்னதமான கங்கை என்று அழைக்கப்பட்ட அமிர்தபானத்தை உண்டு நாம் மேன்மையான நிலையை பெற்றிருக்க முடியும். இவற்றையெல்லாம் அடைவதற்கு இங்கே சொல்லியிருந்ததைப் போல அருண் சுவைநீர்களை இறக்கி உண்ணும் போது ஏற்படக்கூடிய துன்பங்களை கடந்து தாங்கித்தான் ஆக வேண்டும். இவற்றை தாங்கியவர் கடந்தவர் நிச்சயமாக யோக வெற்றியை பெறுவார் என்பதே திருவள்ளுவருடைய கூற்றாக இருக்கிறது. வாசி சாதனம் பழகுவது என்பது அத்தனை எளிதான காரியம் அல்ல. அதிலே ஏற்படக்கூடிய துன்பங்களை எல்லாம் தாங்கி எவர் ஒருவர் மீண்டு வருகிறாரோ அவர் மட்டுமே ஞானத்தை அடைய முடியும். மற்றவர் இதை அடைய முடியாது. மீண்டும் மீண்டும் பிறவிகளை எடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படுகிறார்கள். ஆனால் இந்த நிலை ஏற்பட்டு விடாதபடியாக யோக சாதகன் தன்னுடைய குருவை முழுமையாக நம்பியிருந்தால் எந்த வகையிலும் தன்னுடைய சீடனுக்கு தொய்வு என்பது ஏற்பட்டு விடாதபடியாக அவனை கரம் கொடுத்து கையிலாக கொடுத்து தூக்கி உச்சத்திற்கு கொண்டு சென்று துரியத்திலிருந்து துரியாதத்திற்கு அழைத்துச் சென்று அவனை மோட்சத்திற்கு இட்டுச் செல்லக்கூடிய காரியத்தை சத்குருமார்கள் நிச்சயமாக செய்து கொடுப்பார்கள். எனவே குருவில்லாமல் எந்த வித்தையும் செய்யக்கூடாது என்பது இங்கே மறுபடியும் ஒரு முறை உறுதிப்படுத்தப்படுகிறது. நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.